நமது நாட்டில் ganga நதிக்கு அளவற்ற முக்கியத்துவம் உள்ளது. கங்கையை காண்பதாலேயே எத்தனையோ பாவங்கள் நீங்குகின்றன. அத்தகைய புனிதமான ganga கரையில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவுள்ள இடத்தை எடுத்து அங்கு ஏழு பிரகாரங்களைக் கொண்ட ஒரு பெரிய vishnu கோவிலை கட்டினால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் என்பதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள். அந்த vishnu கோவிலின் நடுவில் உள்ள மகாவிஷ்ணுவின் பாதத்தை ganga நதியின் வெள்ளம் வந்து தொட்டால் எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் என்பதை கற்பனை செய்ய நம்மால் முடியாது. இத்தகைய ஏழு பிரகாரங்களைக் கொண்ட சிறந்த vishnu கோவிலை ஒரு சிறந்த பிராமணருக்கு முழுமையாக தானம் செய்தால் அதனால் கிடைக்கும் புண்ணியத்தை விவரிக்க யாராலும் முடியாது. சாட்சாத் மோட்சமே அவருக்கு கிடைக்கும். இவ்வளவு புண்ணியத்தை வெறும் ராம என்ற ஒரே ஒரு எழுத்தை எழுதுவதன் மூலம் நாம் பெறலாம். ராம என்பதில் உள்ள வெறும் ஒரு எழுத்தை எழுதுவதால் இத்தகைய புண்ணியம் கிடைக்கும் என்று பெரியோர்கள் நூல்களில் கூறியுள்ளனர். வாழ்க்கையையே புனிதமாக்கும் ramkoti எழுதும் பணியில் ஈடுபட இப்போது சுவர்ணயுகம் வந்துள்ளது. இத்தகைய ramnavami விழாக்கள் தினமும் நமது வீட்டில் நடைபெற வேண்டும். எந்த வீட்டில் ராம என்ற இரண்டு எழுத்துக்களின் சிந்தனை நடைபெறுகிறதோ அந்த வீட்டில் எல்லா தேவதைகளும் சொர்க்கத்திலிருந்து வந்து குடியேறுகின்றனர். அந்த ஒரு வீட்டால் முழு நகரமும் புனிதமாகிறது. மேலும் அது ஒரு புனித தலமாக மாறுகிறது. ராமநாமத்தின் நடுவில் ஸ்ரீராமர் குடிகொண்டுள்ளார். யார் ராமகோடியை எழுதுகிறார்களோ அவர்களுக்கு ராமநாமத்திலிருந்து எளிதாக வரங்களை அளிக்கிறார். இத்தனை பெரும் மகிமைகள் உள்ள ராமநாம எழுதும் பணியில் உடனே ஈடுபடுங்கள். இத்தகைய புனித காலம் மீண்டும் கிடைக்காது. ramkoti எழுதும் பணி இப்போது புத்தம் புதிதாக உள்ளது. மிகவும் சிறப்பானது. இது ஒரு புதிய திட்டமாகும். இந்த ராமகோடியில் நீங்களும் பங்கேற்கவும். அதற்கு எட்டு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது எட்டு மூன்று ஐந்து இரண்டு ஆறு என்ற எண்ணுக்கு ஒருமுறை வாட்ஸ்அப் செய்தி அனுப்புங்கள்.